எனக்கு மிகவும் பிரியமான நண்பு சகோதர சகோதரிகளே, இந்த காலை வேளை உங்களை வந்து சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். மாறாத கர்த்தர் இந்த நாள் முழுவதும் உங்களை ஆச்சரியமாய் நடத்துவாராக. கர்த்தர் இந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதமான வாக்குத்தத்தம் வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது உபாகமம் இருபத்தி ஏழு ஒன்பது சொல்லுகிறது, இஸ்ரவேலை கவனித்து கேள், இந்நாளிலே உன் தேவனாகிய கர்த்தருக்கு ஜனமானாய். இஸ்ரவேலை கவனித்து கேள், இந்நாளிலே தேவனாகிய கர்த்தருக்கு நீ சொந்த ஜனமாய் மாறி இருக்கிறாய் என்று கர்த்தருடைய வார்த்தை உங்களை தேடி வருகிறது. நீங்களும் நானும் யாருக்கு சொந்தமோ இல்லையோ என்று தெரியாது, கர்த்தருக்கு சொந்த ஜனங்களாய் நீங்களும் நானும் வாழும்படி கர்த்தர் உங்களையும் என்னையும் தேர்ந்தெடுக்கிற தேர்ந்தெடுத்திருக்கிறார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் பார்ப்போமே ஆனால் நமக்கு அறிமுகமான நம்மோடு கூட இருக்கிற நம்முடைய சொந்தக்காரர்கள் யாராவது ஒருவர் பெரிய நபராய் இருப்பார் என்று சொன்னால், இவர்கள் எனக்கு சொந்தம், இவர்கள் என்னுடைய சொந்தம், இவர்களுடைய தூரத்து உறவு என்று சொல்லி அவர்களை குறித்து நாம் பெருமையாய் பேசுவது இந்த உலக வழக்கமாய் இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு உங்களை பார்த்த ஒரு வார்த்தை நான் சொல்லுகிறேன், உங்களுக்கும் எனக்கும் சொந்தம் யாரு தெரியுமா? ஆண்டவராகிய இயேசு என்பதில் எந்த ஒரு சந்தேகமே இல்லை. உலகத்தில் எவ்வளவு பெரிய ஆட்களை வேணாலும் தெரிந்த ஆட்களாய் இருக்கலாம், ஆள்பலம் உள்ளவர்களாய் இருக்கலாம், படித்திருக்கலாம், பணம் பலம் உள்ளவர்களாய் இருக்கலாம். ஆனால் நம்முடைய சொந்த தெய்வம் வானத்தையும் பூமியும் அண்ட சராச்சரத்தையும் தம்முடைய வார்த்தையினால் உண்டாக்கினவர் சொல்லுகிறார், எனக்கு நீ சொந்த ஜனமாயிருப்பாய் என்று சொல்லி. எவ்வளவு பெரிய வார்த்தை பாருங்கள். யாரும் சொல்லாத ஒரு வார்த்தை, எவ்வளவு பெரிய நண்பர்களும் சொல்லாத ஒரு வார்த்தை, எவ்வளவு பெரிய உறவுகளும் சொல்லாத ஒரு வார்த்தை சொல்லுகிற ஒரு வார்த்தை, நீ என்னுடைய சொந்த ஜனம் என்று சொல்லி. இந்த சொந்த ஜனத்திடத்தில் கர்த்தர் எதிர்பார்க்கிற காரியம் என்ன என்று வேதம் சொல்லுகிறது. உபாகமம் இருபத்தி ஏழு பத்து சொல்லுகிறது, அவருடைய கீழ்ப்படிந்து கட்டளைகளை செய்வாயாக என்று சொல்லி. கீழ்ப்படிந்து அவருடைய கட்டளையை செய்ய வேண்டும். சொந்த ஜனத்திடத்தில் கர்த்தர் எதிர்பார்க்கிற ஒரு காரியம் என்ன தெரியுமா? அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவருடைய கட்டளையின்படி செய்ய வேண்டும் என்று சொல்லி. நாம் மிக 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 நாம் கவனித்து பார்க்க வேண்டிய ஒரு காரியம், யாரிடத்தில் இந்த உரிமையை எதிர்பார்ப்போம் என்று சொன்னால், யார் கீழ் சொந்த ஜனங்கள், சொந்த பிள்ளைகள் நம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று சொல்லி நாம் விரும்புவது நம்முடைய வழக்கம். அதே போல இன்றைக்கு கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார், அவருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிந்து அவருடைய கட்டளையின்படி செய்யும் பொழுது நாம் அவருக்கு சொந்த ஜனங்களாய் இருப்போம். அவர் நம்முடைய சொந்த தகப்பனாய் இருந்து நம்மை நடத்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். இந்த நாளையும் கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி மேன்மைப்படுத்தி நிலைநிறுத்துவாராக. நான் உங்களுக்காய் ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்கும் நான் ஜெபிக்கிறேன். மேன்மைப்படுத்தி நிலைநிறுத்தும், விரும்புகிற காரியத்தை எல்லாம் கைக்கூடி வர பண்ணும். சொந்த ஜனங்களாய் வேறு பிரித்தவர் நீர் பாதுகாத்து நடத்தும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய கரம் என் பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் ஆதரவாய், தேறுதலாய், பலனாய் இப்பொழுதே இறங்கட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். கிருபை சூழ்ந்திருக்கட்டும். என் பிள்ளைகள் எல்லாம் புறப்பட்டு வெளியே போறாங்கப்பா. பாதுகாப்பை கட்டளையிடும், சுகத்தை கட்டளையிடும், பலத்தை கட்டளையிடும். என் தேவனுடைய கரம் ஆதரவாய் இருக்கட்டும். பெரியவர் பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.